வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ இயர்ன்றதுனால சில பேருக்கு வந்து சாப்பாடு உணவு வந்து இலவசமாக கொடுத்தோம். நம்ம ட்ரஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ட்ரஸ்ட்டோட சேனல் நேம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.
தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மேல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட்டு புஞ்சை வந்திருக்குது. நம்ம செய்யார் இந்த ஆறு பார்த்திங்கன்னா நம்ம செங்கல்பட்டுக்கு போகக்கூடிய ஆறுங்க. இது ஆறை ஒட்டி தான் நமக்கு சைட்டு இருக்குது. இந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீர் வளம்லாம் நல்லா இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஆறை ஒட்டி தான் இருக்குது. இங்கே நிலத்தடி நீர் வந்து நமக்கு ஒரு 20 அடியிலே தண்ணி இருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். மேல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கர் 50 சென்ட்டுங்க. விலை வந்து ஒரு சென்டின் விலை வந்து 30,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை வந்து குறைச்சி வாங்கினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாது. இது ஒரு புஞ்சை இடம். நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 70லேருந்து 75 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 300 அடி வருதுங்க. அருமையான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருகாமையில் தான் அங்கே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. ஆறை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடி வருதுங்க. மண் வந்து புஞ்சை மண்ணுங்க, செம்மண் தான், அருமையான மண். 2 பேர் கூட உங்களாண்ட வாங்குறதுக்கு 2 பேர் நபர்கள் இருந்தால் கூட பிரித்து வாங்கிக்கலாம். 300 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 300 அடி வருதுங்க. 2 பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம், குறைச்சி வாங்கிக்கலாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.